சங்கைக்குரிய அத்துரலிய ரத்தன தேரரை உடனடியாக கைது செய்து ஆஜர்படுத்துமாறு நுகேகொட நீதவான் நீதிமன்றம் கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டிருந்தது. அப்பே ஜனபல கட்சியின் செயலாளர் சங்கைக்குரிய வேதனையம விமலதிச தேரரை கடத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்கு வருகை தருமாறு அழைப்பு விடுத்திருந்த போதிலும் அதனை நிராகரித்து மறைந்திருந்ததாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலின் பின்னர் ரத்தன தேரருக்கு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் வாய்ப்பு கிடைத்தது. தன்னை கடத்திச் சென்று அதற்கு விருப்பம் தெரிவிக்குமாறு கடிதம் ஒன்றை பலாத்காரமாக கையொப்பமிட்டு பெற்றுக்கொண்டமையினாலேயே என விமலதிச தேரர் முறைப்பாடு செய்திருந்தார். இது தொடர்பான விசாரணைக்கு வாக்கு மூலம் பெறுவதற்கு வருகை தருமாறு ரத்தன தேரருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களம் மன்றில் இந்த சம்பவம் தொடர்பில் விளக்கம் அளித்தது. அதற்கமைய காவியுடையால் முகம் மூடப்பட்டு கைகள் கட்டப்பட்டு முறைப்பாட்டாளரான தேரர் வெவ்வேறு இடங்களில் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவித்தனர். உயர் அதிகாரி ஒருவரின் தலையில் துப்பாக்கியை வைத்து அச்சுறுத்தல் விடுத்ததாகவும் விசாரணை அதிகாரிகள் இங்கு தெரிவித்தார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் சிலர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீசார் மேலும் சில முக்கிய நபர்களிடம் வாக்குமூலம் பெற உள்ளதாகவும் குறிப்பிட்டனர். அதில் போலீஸ் அதிகாரிகள் சிலரும் உள்ளடக்கம். முறைப்பாட்டாளர் இதற்கு முன்னர் முறைப்பாடு செய்திருந்த போதிலும் பல வருடங்களாக இது தொடர்பான விசாரணை இடம்பெறவில்லை எனவும் ரத்தன தேரருக்கு பிணை வழங்கினர். விசாரணைக்கு பாதிப்பு ஏற்படும் எனவும் அவர்கள் தெரிவித்தனர். இங்கு ரத்தன தேரர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி கருத்துரைக்கையில் இந்த சம்பவம் நடந்து பல வருடங்களின் பின்னர் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இருதரப்பு வாதங்களை கவனத்திற்கொண்ட நீதிமன்றம் ரத்தன தேரரை எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டது.